Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Thenaruvi Tamil நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் எழுவத்தி எட்டு. இவ்வளவு தூரம் வந்த பின் தான் தப்பிப்பது கடினம் என்று உணர்ந்ததால் குறைந்தபட்சம் கூடுதலாக தண்டனை கிடைப்பதிலிருந்து தப்பிக்கலாம் என்று நினைத்த அபிநயா, இவ முன்னாடியே இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் அசிங்கப்படுறதெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாம தான் நான் கோபமா இருந்தேன். அத பத்தி சாந்தி அக்கா கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருந்தேன். அதனால அவங்க என் மேல இருக்கிற பாசத்துல இப்படி பண்ணிட்டாங்க. மத்தபடி அமுதாவை கொல்ற அளவுக்கெல்லாம் நான் எதுக்கு யோசிக்க போறேன்? எங்களுக்குள்ள இந்த போட்டி பொறாமை எல்லாம் இப்ப வந்ததுதான். சின்ன வயசுல இருந்து நானும் அவளும் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்கோம். ஏன்க்கா எல்லாரும் மாறி மாறி நம்மள குறை சொல்லிட்டு இருக்கும் போது நீங்க சைலண்டாவே இருக்கீங்க? ஏன் இப்படி பண்ணீங்கன்னு உண்மையை சொல்லுங்க என்று அழுது கொண்டே கேட்டாள். திடீரென அபிநயா தன் மீது பழியை போடுவாள் என்று எதிர்பார்த்து இருக்காத சாந்தி, என்ன ஆனாலும் முதல்ல அபிநயா அம்மாவை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தணும். அவங்களுக்காக இந்த பழியை ஏத்துக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போனா கூட பிரசிடென்ட் ஐயா என்னை வெளியே எடுத்து விட்டுருவாருன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு என்று நினைத்து உடனே கலங்கிய கண்களுடன் அனைவரையும் பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, தயவு செஞ்சு எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. நான் பிரசிடென்ட் வீட்டுல வேலை பாக்குற சாதாரண ஆள் தான். இருந்தாலும் அபிநயா அம்மாவை நான் சின்ன வயசுல இருந்து என் பொண்ணு மாதிரி பக்கத்துல இருந்து வளர்த்திருக்கேன். அதனால எனக்கு அவங்க மேல பாசம் அதிகம். நம்ம தூக்கி வளர்த்த பொண்ணு இந்த அளவுக்கு கஷ்டப்படுதேன்னு நினைச்சு அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த அமுதாதான்னு யோசிச்சு இப்படி அவசரப்பட்டு தெரியாம பண்ணிட்டேன். இதுக்கும் அபிநயா அம்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அவங்கள யாரும் தப்பா நினைக்காதீங்க. எல்லா தப்பும் என் மேலதான் என்றார். ஓஹோ, வீட்டு எஜமானி அம்மாவை காப்பாத்துறதுக்கு நீங்களே பழிய ஏத்துக்கிறீங்களோ? நீங்க சொல்றதையெல்லாம் என்னால நம்ப முடியாது. இப்பவே நான் கால் பண்ணி போலீஸ இங்க வர வைக்கிறேன். போலீஸ் வந்ததுக்கு அப்புறம் யார் மேல தப்பு இருக்கு இல்லைன்னு எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க என்று விஜய் சொல்ல, என்ன இவ பிரச்சனைய வளர்த்துக்கிட்டே போறான். இந்த அம்மா ஏதோ நான் சொன்னதுக்காக எல்லாத்தையும் இவங்கதான் பண்ணாங்கன்னு ஒத்துக்கிட்டாங்க. போலீஸ் வந்ததுக்கு அப்புறமா பயந்து மாத்தி பேசிட்டா என்ன பண்றது என்று நினைத்து பயந்து போன அபிநயா, சார் யார் இதெல்லாம் பண்ணதுன்னு தெரிஞ்சுக்கதானே நீங்க லேப் டெஸ்ட் வரைக்கும் போனீங்க. இப்பதான் உண்மை தெரிஞ்சிருச்சே. சாந்தி அக்கா ஏதோ தெரியாம இப்படி பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமா எப்பயும் அவங்களாலையும் எனக்கு வேண்டப்பட்டவங்களாலையும் யாராலையுமே அமுதாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் உங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுக்கறேன். இந்த ஒரு தடவை எங்க எல்லாரையும் மன்னிச்சிடுங்க பிளீஸ். இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா எங்க குடும்பத்துக்கே பெரிய அசிங்கமாகிடும் என்று கெஞ்சினாள்.
ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆகிருந்தா அப்ப கூட நீ இதே மாதிரி பேசிட்டு இருப்பியா அபிநயா என்று கண்கள் கலங்க அமுதா கேட்க, உனக்கு மட்டும் ஏதாவது ஆகிருந்தா இவளையும் இந்த அம்மாவையும் இங்கே நான் வெட்டி போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிருப்பேன். எனக்கு வர்ற கோபத்துக்கு அப்படியே இவங்க ரெண்டு பேரையும் என் கையாலேயே அடிச்சு கொல்லணும் போல இருக்கு. பொம்பளைங்களா போயிட்டாங்களேன்னு கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு அமைதியா நிக்கிறா அமுதா என்று தன் பற்களை கடித்து கொண்டு கோபமாக சொன்னான் வெற்றி. அவன் கண்களில் அபிநயாவை பார்க்கும்போது அப்படி ஒரு கொலை வெறி வந்தது. விட்டால் இப்போதே பாய்ந்து சென்று அவளை கொன்று விடுவான் போல. அந்த அளவுக்கு கோபத்தில் கொதித்து கொண்டிருந்தான் வெற்றி. ஆனால் அவனுக்கு மேல் உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருந்தது விஜய்தான். அவன் இன்று அபிநயாவையும் அவளுக்கு உதவியாக இருந்த சாந்தியையும் இப்படியே விட்டுவிட தயாராக இல்லை. தினேஷ், நீ போலீஸ்க்கு கால் பண்ணி இப்பவே வர சொல்லு என்று விஜய் சொல்ல, தன்னால் லேப் ரிப்போர்ட்டை மாற்ற முடியாததால் தன் ஒரே மகளை இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்த பிரசிடென்ட் அங்கே ஓடோடி வந்திருந்தார். ஆனால் விஜயின் நாட்கள் வந்திருப்பது அந்த ஊரின் பிரசிடென்டாகவே இருந்தாலும் கூட அவரை உள்ளே விட மறுத்துவிட்டார்கள். அதனால் அவர் ஒரு பக்கம் வெளியில் நின்று தனது ஆட்களுடன் தன்னை உள்ளே விடும்படி தகராறு செய்து கொண்டிருக்க, எனக்கு நல்லா தெரியும் உனக்கு அமுதா உன்னை விட அழகா இருக்கான்னு பொறாம, அதான் அவளோட அழக கெடுக்கணும்னு இப்படி ஒரு கேவலமான வேலைய பாத்திருக்க. உன்னை இப்ப நான் சும்மா விட்டுட்டா மறுபடியும் இதே மாதிரி ஒரு வேலைய நீ கண்டிப்பா செய்வ. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட படம் ஷூட்டிங் நடக்கும்போது என் ஹீரோயினையே நீ இப்படி பண்ண பாத்திருப்ப. அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆகி இருந்தா நான் என்ன பண்றது? பேசாம உனக்கு சிம்பிளா ஒரே ஒரு பனிஷ்மெண்ட் மட்டும் கொடுத்துட்டு உன்னை நான் ஃப்ரீயா விட்டுறேன். அவளுக்காக இந்த அம்மாவை வச்சு நீ ரெடி பண்ணியே, இத நீயே குடிச்சிடு. உனக்கு எதுவும் ஆகாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி காப்பாத்திடுறேன் என்றான் விஜய். இவளுக்கு இதெல்லாம் பத்தாது சார். அமுதா மேலேயே எவ்வளவு தைரியம் இருந்தா இவ ஆசிட் அடிக்கணும்னு பாத்திருப்பா. அதே மாதிரி ஆசிட்ட வாங்கிட்டு வந்து நான் இவ மூஞ்சில அடிக்கிறேன், அப்பதான் இவ திருந்துவா. எனக்கு இவளை பாக்க பாக்க ஆத்திரமா வருது என்று வெற்றி பொங்க, ஐயோ என்ன இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி இப்படி பேசிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை பெருசாகி நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன இதுக்கு மேல நடிக்கவே கூடாதுன்னு சொல்லிடுவாங்களே. இந்த ஒரு தடவை போனா போகுதுன்னு இந்த அபிநயாவை மன்னிச்சு விட்டுடலாம். இவளுக்காக இல்லைனாலும் எனக்காக நான் இதை பண்ணிதான் ஆகணும் என்று நினைத்த அமுதா, எனக்காக இவளை ஏதாவது பண்ணிட்டு நீங்க யாரும் அதனால கஷ்டப்படுறத நான் விரும்பல. இவளோட அப்பாவுக்கு இந்த ஊர்ல நல்ல மரியாதை இருக்கு. எங்க அப்பாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் நடுவுல நல்ல பழக்கம் இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்துக்காக நான் இவளை மன்னிச்சு விடுறேன். இனிமே அவ இந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டான்னு நான் நம்புறேன். நீங்களும் இந்த பிரச்சனையை இத்தோட விட்டுருங்க, இல்லைன்னா இதனால ஷூட்டிங் அஃபெக்ட் ஆகும் என்றாள்.
அவள் பேசிக்கொண்டிருக்கும் போதே தினேஷ் போலீசுக்கு கால் செய்திருந்ததால் அவர்கள் தங்கள் ஆட்களுடன் அங்கே வந்து சேர்ந்திருந்தார்கள். அவர்களுடன் சேர்ந்து பிரசிடென்ட்டும் தனது ஆட்களும் விஜயின் ஆட்களை மீறி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள் நுழைந்திருந்தார்கள். மீண்டும் அங்கே ஒரு பஞ்சாயத்து நடந்தது. அமுதா கேஸ் கொடுக்க விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டதால் பிரசிடென்ட்டுக்காக இந்த விஷயத்தை சுமூகமாக முடிக்க வேண்டும் என்று நினைத்த இன்ஸ்பெக்டர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இந்த அம்மாவை இனிமே என்னால அமுதாவுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்துட்டு போக சொல்லுங்க, அது போதும். உங்களுக்கு பிரசிடென்ட் பொண்ணு மேலேயும் சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த பொண்ணையும் ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுக்க சொல்லலாம். எல்லாம் உங்க திருப்திக்காக தான். இதுக்கு மேலையும் அமுதாவுக்கு என்ன நடந்தாலும் இவங்க மேலதான் சந்தேகம் திரும்பும்னு இவங்களுக்கே நல்லா தெரியும். அதனால இனிமே இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு நம்ம தாராளமா நம்பலாம் என்று சொல்லி அனைவரையும் சமாளிக்க பார்த்தார். ஆனால் அப்போதும் விஜய், வெற்றி இருவரும் இவளை இன்னைக்கு சும்மா விட்டா மறுபடியும் மறுபடியும் இவங்க அப்பாவோட இன்ஃபுளுயன்ஸை யூஸ் பண்ணி அமுதாவை ஏதாவது பண்ண ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பா. இவ அடங்குவான்னு எனக்கு நம்பிக்கை இல்ல என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அதனால் இப்போது ஷூட்டிங் பாதியில் நின்று இந்த பிரச்சனை அங்கே பூதாகரமாக கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. இப்படியே இருந்தால் கண்டிப்பாக விஷயம் கசிந்து வெளியில் சென்றுவிடும். அத்துடன் தனது குடும்ப மானமும் கப்பலில் ஏறி கரை கடந்து சென்றுவிடும் என்று நினைத்து பயந்த பிரசிடென்ட், சார், பாதிக்கப்பட்ட பொண்ணே கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது. இப்படி நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பிடிவாதமா பேசிட்டு இருந்தா என்ன பண்றது? எது எப்படி இருந்தாலும் என் வீட்டை சேர்ந்தவங்க மேலதான் தப்பு இருக்கு. இப்பயும் என் பொண்ணுக்கு இதுல எந்த சம்பந்தமும் இருக்காதுன்னு நான் நம்புறேன். இருந்தாலும் இந்த மாதிரி நடந்ததுக்கு நான் வேணா உங்க எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த பிரச்சனையை தயவு செஞ்சு இத்தோட விட்டுடுங்க என்றான். டைரக்டர் ஸ்ரீகாந்த் தன் பங்கிற்கு விஜய் அருகில் சென்று, சார், நம்ம அந்த ஆளோட இடத்துலதான் இன்னமும் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். அவன் பொண்ண ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இந்த இடத்துல ஷூட்டிங் பண்ண பர்மிஷன் கொடுங்கன்னா அவன் எப்படி கொடுப்பான்? இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துல ஷூட்டிங் முடிஞ்சிரும். அதுக்கப்புறமா கூட நம்ம இவனை பாத்துக்கலாம். இந்த ஆளும் அவனோட பொண்ணும் இங்கதானே இருக்க போறாங்க என்று சொல்ல, என்ன இருந்தாலும் எனக்கு இவளை விட மனசே வரமாட்டேங்குது. அமுதா மேல ஆசிட் அடிக்க ட்ரை பண்ணவன முதல்ல கண்டுபிடிக்கிறேன். அவனை மட்டும் நான் கண்டுபிடிச்சிட்டு அவ மட்டும் இந்த பொண்ணுதான் இதுக்கு காரணம்னு சொல்லட்டும். அதுக்கப்புறம் இவளுக்கு இருக்கு போலீஸ் கோர்ட்டுன்னு யாரும் எனக்கு தேவையில்ல. என் ஸ்டைல்ல நானே அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் என்று நினைத்த விஜய் அமைதியாக இருந்து விட்டான். இப்போது அவன் பிரச்சனை செய்யாததால் பெருமூச்சு விட்ட அமுதா வெற்றியை என்னென்னமோ பேசி சமாதானப்படுத்தி, நீ போய் என் கேரவன்ல வெயிட் பண்ண, நான் பேசிட்டு வந்துடுறேன் என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டாள். அவன் சென்ற பிறகு அமுதா நன்றியுடன் விஜயை பார்த்தாள். அவன் மட்டும் நடுவில் வந்து அவளை காப்பாற்றவில்லை என்றால் இப்போது அவளுக்கு என்னவாகி இருக்கும் என்று நினைக்கவே அவளுக்கு பயமாக இருந்தது. காதல் மலரும்.